மனங்களை மகிழ்விக்கும் கிருஷ்ண ஜெயந்தி. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் முக்கியமான பத்து அவதாரங்களில் ஒன்றான கிருஷ்ணர் அவதரித்த நாளே கிருஷ்ண ஜெயந்தி. இந்த பண்டிகை இந்தியா முழுவதும் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றனர். கம்சன் என்ற மன்னன் மதுரா நகரை ஆண்டு வந்தான். இவன் மக்களை கொடுமைப்படுத்தி பல பாவங்களையும் செய்தான். கம்சன் தன் சகோதரியான தேவகியை வசுதேவருக்கு திருமணம் செய்து கொடுத்தான். ஒரு நாள் கம்சன் இருவரையும் தனது தேரில் அழைத்துச் செல்லும் பொழுது ஒரு அசிரீரி கேட்டது. கம்சா, உன் சகோதரியின் வயிற்றில் பிறக்கும் எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் என்று ஒலித்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கம்சன் தன் சகோதரி என்றும் பாராமல் தேவகியை கொல்ல முயன்றான். அப்பொழுது வசுதேவர், எங்களுக்கு பிறக்கும் குழந்தையால் தானே உங்களுக்கு ஆபத்து, எங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் உங்களிடமே ஒப்படைக்கின்றோம் என உறுதியளித்தாராம். இதையடுத்து இருவரையும் சிறையில் அடைத்தான் கம்சன். வாக்கு கொடுத்தபடி சிறையில் பிறந்த அனைத்து குழந்தைகளையும் கம்சனிடம் ஒப்படைத்தார் வசுதேவர். இவ்வாறு பிறந்த ஏழு குழந்தைகள் கம்சனால் கொல்லப்பட்டன. இந்த நிலையில் எட்டாவது முறையாக தேவகி கர்ப்பமானதால் இந்த குழந்தையும் கம்சன் கொன்று விடுவான் என்று பயந்த வசுதேவர் விஷ்ணுவிடம் குழந்தையை காக்கும்படி மன்றாடி வேண்டினார். அன்று இரவு வசுதேவனின் கனவில் தோன்றிய விஷ்ணு பகவான், உனக்கு பிறக்கப் போகும் ஆண் குழந்தையை அதே நாளில் பிறக்கும் எனது தீவிர பக்தனான நந்தகோபனின் குழந்தைக்கு பதிலாக மாற்றி வைத்து அந்த பெண் குழந்தையை எடுத்து வா என்று கூறினாராம். சிறையில் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில் நள்ளிரவில் எட்டாவது குழந்தையாக அவதரித்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் மகிமையால் சிறையின் கதவுகள் திறந்தன. காவலாளிகள் மயக்கம் அடைந்தனர். வசுதேவர் குழந்தையை எடுத்துக்கொண்டு வெளியேறினர். மழை பெய்து யமுனை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. அப்பொழுது வசுதேவருக்கு ஆற்றை கடக்க யமுனை பாதை அமைத்து கொடுத்தது. வசுதேவர் குழந்தையின் தன் தலைமேல் வைத்து கொண்டு ஆற்றை கடந்தார். அப்பொழுது ஐந்து தலை நாகம் குழந்தைக்கு குடையாக வந்ததாம். வசுதேவர் கோகுலத்தை அடைந்ததும் நந்தகோபனின் வீட்டுக் கதவுகள் தானாகவே திறந்திருந்தன. மெதுவாக தனது குழந்தையை அங்கே வைத்துவிட்டு அங்கிருந்து பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு சிறைச்சாலை வந்தடைந்தார் வசுதேவர். சிறைச்சாலையில் நுழைந்ததும் சிறை காவலாளிகள் மயக்கத்தில் இருந்து விழித்து கொண்டனர். பின் வசுதேவருக்கு குழந்தை பிறப்பதை கம்சனிடம் தெரிவித்தனராம். உடனே விரைந்து வந்த கம்சன், என்னை கொல்லப்போவது ஒரு பெண் குழந்தையா என்று சிரித்தபடி அந்த பெண் குழந்தையை கையில் எடுத்து கல்லில் தூக்கி எறிந்தான். ஆனால் அந்த குழந்தை, உன்னை கொல்ல பிறந்த குழந்தை கோகுலத்தில் வளர்ந்து வருகிறது.
காலம் வரும்பொழுது உன்னை கொல்வான் என்று கூறி மாயமாக மறைந்துவிட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த கம்சன் தனது பணியாட்களை அனுப்பி கோகுலத்தில் கிருஷ்ணர் இருப்பதை உறுதி செய்தான். பிறகு அந்த குழந்தையை கொல்ல பூதகி என்ற அரக்கியையும் அனுப்பினாராம். அந்த அரக்கி தன் மார்பில் விஷத்தை தடவி கிருஷ்ணருக்கு பால் கொடுப்பது போல் கொல்ல நினைத்தார்கள். ஆனால் கிருஷ்ணர் அந்த அரக்கியின் மூச்சுக்காற்றை நிறுத்தி கொண்டார். இதை அறிந்த கம்சன் கோபம் கொண்டு ஷகாட்சுரா என்ற அரக்கனை அனுப்பினான். அந்த அரக்கன் வண்டியின் சக்கரமாக மாறி கிருஷ்ணரை சக்கரத்தால் நசுக்கிக் கொள்ள நினைத்தாராம். ஆனால் சக்கரத்தை எட்டி உதைத்து அவனை கொன்றார் கிருஷ்ணர். இவ்வாறு பல அரக்கர்களை அனுப்பிய கிருஷ்ணரை கொல்ல நினைத்த கம்சனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அவன் அனுப்பிய அனைத்து அரக்கர்களையும் குழந்தை பருவத்திலேயே கொன்றார் கிருஷ்ணர். கோகுலத்தில் கிருஷ்ண கோபியர்கள் உள்ளத்தை கொள்ளை கொண்டனர். வெண்ணெய் திருடனாக பல குறும்புத்தனங்களையும் செய்து கோகுலத்தில் செல்லப்பிள்ளையாக வளர்ந்தார். இறுதியில் தன் தாய் மாமனான கம்சனை கொன்று சிறையில் இருந்த தன் தாய் தந்தையரையும் மீட்டனர். கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வாசலில் இருந்து வீட்டுக்குள் வர குழந்தையின் பாத சுவடுகளை வரைவார்கள். இதனால் கிருஷ்ணரே வீட்டுக்குள் வருவதாக ஐதீகம். அன்றைய தினம் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் ராதை வேடங்கள் அணிவித்து மகிழ்விப்பார்கள். கிருஷ்ண ஜெயந்தி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து அரிசி மாவால் கோலமிடுவார்கள். வீட்டில் மாவிலையால் தோரணங்கள் கட்டி அலங்காரம் செய்து பல வகையான பலகாரங்களையும் தயார் செய்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வார்கள். அனைத்து வைணவ கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு வழிபட்டால் பல நன்மைகள் கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணர் வரலாற்றையும் பெருமையையும் காதால் கேட்டாலே போதும், பல புண்ணியங்கள் வந்து சேரும்.